18ஆம் படி கருப்பண்ணசாமி பக்தரான வணக்கம். என்னுடைய பேர் காளிமுத்து. இந்த கோயில் வந்து காணியாளம்பட்டி பக்கத்தில் சுக்காம் பண்ணப்பட்டி கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. அந்த கோயில் 4 வருட காலமாக வேலையாயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் நடக்கும். இதோட வள்ளி தெய்வான, விநாயகர் பெருமான், கன்னிமார், 7 கன்னிமார்கள், காலபைரவர், சனீஸ்வர பகவான், சிவபெருமான், பாதலிங்கேஸ்வர பெருமான், எல்லா தெய்வமும் வந்துடும். சாமியாக வந்து 2019 உத்தரவு கொடுத்துருக்கிற ஆலயத்தை கட்டுங்க அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு முத முத சாமி சிலைக்கு தான் அட்வான்ஸ் கொடுத்தோம் செய்ய சொல்லி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இவ்வளோ வருஷம் வேலையாயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வருஷ காலம் ஆயிரும் இந்த பணிகளெல்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணேன். சாமி சிலை வந்து 25 டன் வருது. பீடம் வந்து 13 டன் வெயிட் வருது. உயரம் 21 அடி மொத்தமாக. 18ஆம் படி கருப்பை வந்து கிழக்கம்னா இருக்கு. அதனால இங்கே வந்து மேற்க பார்த்துருக்குன்னு சொல்லி சாமி உத்தரவு கொடுத்தது. அதனால இந்த எல்லையில மகாமுனி இருக்குது, கோட்டை முனின்னு சொல்லி கிழக்கமா இருக்கனால இந்த அண்ணனும் தம்பி தெய்வம். நம்ம ரங்கமலையில் இருக்கிறது தான் பெரிய முனியே. எல்லாத்துக்கும் கோட்டை முனி ரங்கமலை மேல இருக்கிறது. அவர் கிழக்கமா இருக்கு, இது மேக்கமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பிரதிஷ்டை பண்றப்ப 7 கிடா வெட்டி ஒரே படையலா போடணும்னு வேண்டியிருந்தோம். ஆனால் கிடா வெட்டி இனிமேல் படையல் போட்டு பூசைகள் நடக்கும் சாமிக்கு. நன்றி.